அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்துக்கு உண்டான ரிஷபராசி பலன் எப்படி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னும், நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நிறைவேறுமா அப்படின்னும், ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதக்காரர்களோட குணங்கள் எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படின்னும், நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நிறைவேறுமா, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணும், பட்ட துன்பங்கள்லாம் மறைந்து அதிர்ஷ்டம் உண்டாகுமான்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தேழு நட்சத்திரங்களில் மூன்றாவது இடத்தை பெறுவது இந்த கார்த்திகை நட்சத்திரம். இன்று கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட வாழ்க்கை ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தின் அதிபதி சூரிய பகவான். கார்த்திகை நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதம் மேஷ ராசியிலும் ரெண்டு மூணு நாலு பாதங்கள் ரிஷப ராசியிலும் இருக்கு. இது ஒரு பெண் நட்சத்திரமாக கருதப்படுது. இது உடல்ல ஒன்றாம் பாதமானது தலை மற்றும் கண்களையும், ரெண்டு மூணு நாலு பாதங்கள் முகம், கழுத்து, தாடை போன்ற பாகங்களையும் ஆளுமை செய்து. கார்த்திகை நட்சத்திரத்தின் முதல் இரண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு தோஷம் இல்லை. மற்ற இரண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில சில இடையூறுகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இவங்களுக்கு நல்ல உடல் வலிமையும் புத்திசாலித்தனமும் இருக்கும். குருட்டு தைரியத்தோட சிலருக்கு தீயதை செய்தாலும் கூட மென்மையான குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. சுறுசுறுப்பாக செயல்படும் ஆற்றலையும் எதையும் வெளிப்படையாக பேசும் குணத்தையும் கொண்டிருப்பாங்க. முன்கோபமும் அதிகம் இருக்கும். ஆடம்பரம் இல்லாத வாழ்க்கையை வாழ விரும்புவாங்க. தன் சக்திக்கு எது முடியுமோ அதையே செஞ்சு முடிப்பாங்க. கனவுலகத்தில் சஞ்சரிக்கிறதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காத விஷயம். தாய்மொழி மீதும் நாட்டின் மீதும் அதீத பற்றுடையவங்களா இருப்பாங்க. சிரித்த முகத்துடன் இருந்தாலும் கூட சண்டை பிரியர்கள் காரசாரமாக வாதிடுவாங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காதல் என்பது பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும். திருமண வாழ்க்கையிலேயே கராரா நடந்துக்குவாங்க இவங்க. மனைவி பிள்ளைகளிடம் கூட விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. இருந்தாலும் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யறதுடன் பல கனவுகளுடன் பிள்ளைகளை வளர்ப்பாங்க. அதீதமான தெய்வ பக்தியுடன் இவங்க இருப்பாங்க. தனக்கென ஒரு பாதையை அமைச்சுக்கிட்ட தனி வாழ்க்கையை வாழ்வாங்க. உணவு வகைகளை ரசித்தும் ருசித்தும் உண்பாங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிறரை வழிநடத்தி செல்றதுல வல்லவங்களா இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பலர் சிறந்த வழக்கறிஞர்களாகவும் பள்ளி ஆசிரியர்களாகவும் கல்லூரி பேராசிரியர்களாகவும் பணியாற்றும் திறன் கொண்டவங்க. மருத்துவத்துறையிலும் சமூக சேவைகளிலும் நாட்டுக்காகவும் பாடுபடுறதுலையும் அக்கறை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. முழு சுதந்திரம் உள்ள இடத்துல மட்டுமே இவங்க பணிபுரிய ஆர்வம் கொண்டிருப்பாங்க. மற்றவர்களின் கட்டளைக்கு கீழ்ப்படியக்கூடிய வேலையா இருந்தா அதனால எவ்வளவு லாபம் வந்தாலும் கூட ஒரு நிமிடத்துல உதறி விட்டு வந்துருவாங்க. மேலும் இவங்க உணவு மற்றும் கெமிக்கல் போன்ற துறைகளில் வேலையில இருப்பாங்க. கராத்தே, குங்ஃபு போன்ற தற்காப்பு கலைகள்லையும் சாரணர் இயக்கத்திலும் பங்கேற்கும் ஆர்வம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. நாளைக்கு செய்வோம்னே எதையுமே தள்ளி போடாமல் அந்தந்த காரியத்தை அவ்வப்போது செஞ்சு முடிப்பாங்க.
கார்த்திகை நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு முன்கோபம் அதிகமாக இருக்கிறதால ரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் தாக்கும். இதய நோய், ஒற்றை தலைவலி, உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள், கண்களில் கோளாறு, காது வலி போன்ற உண்டாக்கி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதக்காரர்கள் சென்னைக்கு மேற்கே உள்ள திருவாலங்காடு என்னும் ஊரில் வீற்றிருக்கும் ஸ்ரீ வண்டார்குழலி அம்மை உடனுரை ஸ்ரீ ஊர்தாண்டீஸ்வரரை பிரதோஷ நாளில் சென்று வணங்குறது இவங்களுக்கு நன்மை தரும். மேலும் கார்த்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதக்காரர்களுக்கு ஸ்ரீரங்கத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ ரங்கநாதரையும் ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரையும் ஏகாதசி திதியில வணங்கினா சிறப்பு பலன்கள் கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரம் நான்காம் பாதக்காரர்கள் திண்டிவனம் அருகே உள்ள மயிலம் முருகனை வியாழக்கிழமைகள்ல வணங்குறது நன்மையை தரும். மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்துல உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் தன பஞ்சமாதிபதி புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். அந்த வகையில புத சுக்கிர யோகம் ஏற்படுறதால பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். பூமியால் லாபம் வந்து சேரப்போகுது. புதிய முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கப் போகுது. குடும்பத்துல ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் சம்பாதிக்கும் வாய்ப்பு உண்டாக போகுது. குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்துல பதிவாகிறதால கல்யாண முயற்சிகள்லாம் கை கூட போகுது. சுப செய்திகள் அதிகம் கேட்கும் மாதமா இந்த கார்த்திகை மாதம் அமைய போகுது. மாத தொடக்கத்துல குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவர் கார்த்திகை இரண்டாம் தேதி முதல் வக்ரம் பெறப்போகிறார். உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகவான் பகை கிரகம்ங்கிறதால இந்த வக்ர காலம் வளர்ச்சி அதிகரிக்கும் காலமாவே இருக்கு. திட்டமிடாமலேயே சில காரியங்கள்ல வெற்றி கிடைக்க போகுது. தொழில் திடீர் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்துல எதிர்பார்த்த இடமாற்றம், இலாக்கா மாற்றங்கள்லாம் ஏற்படலாம். பண தேவை உடனுக்குடன் பூர்த்தியாக போகுது. வெளிநாட்டு முயற்சிகள்லாம் பலன் தரப்போகுது. மேலும் கார்த்திகை பதினொன்றாம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்றார். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கும் போது உங்கள் ராசியையே பார்க்கிறது யோகம்தான். இது ஒரு பொன்னான நேரம் மட்டுமல்ல, ஒரு புதிய திருப்பங்கள்ல ஏற்படுத்தும் நேரமா அமைஞ்சிருக்கு. அங்குள்ள சூரியன் மற்றும் செவ்வாயோட சுக்கிரன் இணையறதால சுக்கிரமங்கல யோகம் ஏற்பட போகுது. அதனால உங்களுக்கோ உங்கள் உடன்பிறப்புகளுக்கோ தாமதித்த திருமணம் தடையின்றி நடைபெறும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி நீங்க மகிழ போகிறீங்க. கார்த்திகை இருபதாம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்றார். உங்கள் ராசிக்கு ஏழு பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் அஷ்டமத்திற்கு வரும் இந்த நேரம் ஆரோக்கியத்துக்கு தொல்லை ஏற்பட போகுது. அதனால மனக்கலக்கமும் மருத்துவ செலவும் அதிகரிக்கும். சேமிப்பு கரைகின்றதேங்கிற கவலை உங்களுக்கு ஏற்பட போகுது. வாகனங்கள்ல செல்லும் போது நீங்க கவனமா போகணும். இடமாற்றம் ஊர் மாற்றம் எதிர்பாராம வந்து சேரப்போகுது. கார்த்திகை இருபதாம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் வரார். உங்கள் ராசிக்கு இரண்டு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கும் இந்த நேரம் பொன்னான நேரமா அமையுது. பொருளாதாரத்துல நிறைவு ஏற்பட போகுது. மண் பூமி வாங்கும் யோகம் உங்களுக்கு உண்டாகும். மாமன் மைத்துனர் வழியில ஏற்பட்ட மனக்கசப்புகள்லாம் மாறும்.
பயணங்களால் பலன்கள் உண்டாகும். பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்க போகுது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு உயரதிகாரிகளின் ஆதரவு திருப்தி தரும் விதமாக அமைய போகுது. கலைஞர்களுக்கு நட்பால நன்மை கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூட போகுது. பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும் விதமாக அமையுது. கொடுக்கல் வாங்கல்லாம் ஒழுங்காகும். நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பண தேவையெல்லாம் பூர்த்தி செய்ய போகும் நாட்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா நவம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, முப்பது, டிசம்பர் ஒன்று, ஏழு, எட்டு, ஒன்பது. மகிழ்ச்சி தரும் வண்ணம் பச்சை. மேஷ ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதி மகாலட்சுமி கடாட்சத்தோடு பத்தாம் தேதி வரை தனது சொந்த வீட்டிலேயே இருக்கிறாரு. எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட பத்தாம் தேதிக்குள்ளே வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. எந்த விஷயத்தை தொட்டாலும் அதில் வெற்றி பெறும் யோகம் உங்களுக்கு உண்டாகியிருக்கு. பத்தாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் விருச்சிகம் வீட்டுக்கு வரார். அதன் பிறகு எதை செய்தாலும் யோசிச்சு செய்கிறது நல்லது. சுக்கிரன் தனது சொந்த வீட்டை பார்க்குறாரு. சொந்த வீட்டை ஒரு கிரகம் பார்க்கறதுங்கிறது அரிதான விஷயம். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீங்க. எந்த காரியமானாலும் உங்களுக்கு சாதகமாகவே நடக்க போகுது. அச்சப்பட தேவையில்லை. ரெண்டு ஐந்து கூறிய புதன் இருபதாம் தேதி வரை ஆறாம் வீட்டில் இருக்கிறதால இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து விருச்சிக ராசிக்கு வரார். இரண்ட கூறியவர் ஆறாம் வீட்டில் வருவதால் பேச்சில் ரொம்பவே கவனம் தேவை உங்களுக்கு. யாருக்கிட்ட என்ன பேசும்போதும் யோசிச்சு நல்ல வார்த்தைகள் பேசுறது ரொம்ப முக்கியம். பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல மிகுந்த கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. ஐந்து கூடையவர் ஏழாம் வீட்டுக்கு வரும்போது நினைத்ததெல்லாம் நடக்கும் யோகம் உண்டாகும். குழந்தை, பணம், குடும்ப ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே சாதகம் ஏற்பட போகுது. ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தா குடும்பமே அமைந்தே தீருங்கிற அமைப்பு ஏற்படுது. தடைகள்லாம் நீங்க போகுது. திருமணத்துல இருந்து வந்த தடைகள்லாம் நீங்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல புரிதல் ஏற்பட போகுது. இந்த காலகட்டத்தில் பிறக்கும் குழந்தைகள்லாம் அதிர்ஷ்டமான குழந்தைகளை பிறக்க போறாங்க. உங்களுக்கு வரும் ஜாதகங்கள்லாம் அதிர்ஷ்டமான வரனா வந்து அமைய போகுது. ஐந்து கூடைய குலதெய்வமும் உங்கள் ராசியை பார்க்கறதால குலதெய்வத்தின் பரிபூரண அருளையும் நீங்க பெற போறீங்க. சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாக போகுது. நாளுக்குரிய சூரியன் ஏழுல அமர்ந்திருக்கிறார். வீடு, மனை, வண்டி, வாகனங்கள், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகள்லாம் நீங்க போகுது. ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இடுப்பு வலி, நெஞ்செரிச்சல், அல்சர் பிரச்சனை, வயிறு உபாதைகள் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்துமே விலகி சாதகமாக மாறப்போகுது. திடீர் பணவரவுகள் கூட உண்டாகலாம். குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் வரப்போறார். ஆனாலும் வக்ரகதியில இருக்கிறார். எட்டு பதினொன்றாம் அதிபதி வக்ரமாகும் போது ஒரு முறைக்கு இருமுறை முயற்சி செய்யறது நல்லது. எட்டாம் அதிபதி இரண்டாம் வீட்டுக்கு வந்தாலே திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். ஆனால் வக்ரம் என்பதால் ஒரு முறைக்கு இருமுறை முயற்சி செய்யறது நல்லது. வருமானம் இரட்டிப்பாக மாறப்போகுது. வருமானத்திலிருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நீங்க போகுது. லாபம் கொட்ட போகுது.
லாபம் அதிகரிக்கும். ஜாதகத்தின் சனி வக்கரமாக இருந்தால் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் செய்யும் விஷயங்களில் முடித்துக்கொள்வது நல்லது. வக்கரமாக இல்லைன்னா பன்னெண்டாம் தேதி வரை நிச்சயமாக நன்மைகள் கிடைக்கும். ராசி அதிபதி நன்றாக இருக்கிறதால தொட்ட காரியங்கள் அனைத்துமே சிறப்பாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து காரியங்கள்லாம் அனுகூலம் உண்டாக போகுது. முயற்சிகள்லாம் வெற்றி பெறுவீங்க. வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புகள்லாம் உண்டாக போகுது. முன்னேற்றத்துக்கு தடை இருக்காது. புதிய பொருட்களின் சேர்க்கை உங்களுக்கு உண்டாக போகுது. சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி மகிழுவீங்க. ஆனால் குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள்லாம் தோன்றக்கூடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகிறது நல்லது. மாதத்தின் பிற்பகுதியில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாக போகுது. பிள்ளைகள் வகையில் பெருமை சேரும். உறவினர்கள் வருவையும் அவர்களால் உதவிகளும் உங்களுக்கு உண்டாக போகுது. நண்பர்கள் வகையில் பிரச்சனைகளும் ஏற்படலாம். அதனால பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப அவசியம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள போறீங்க. உத்தியோகத்தில் பணிச்சுமை உங்களுக்கு அதிகரிக்கலாம். ஆனால் சக ஊழியர்கள் அனுசரணையாகவும் நடந்துக்குவாங்க. கூடுமான வரை உங்கள் பணிகளில் மட்டும் கவனம் செலுத்துங்க. உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிங்க. அவர் கோபத்தில் எதுவும் கூறினாலும் கூட மௌனமாக இருக்கிறது பிற்காலத்துக்கு நல்லது. தொழில் வியாபாரம் சுமாராக தான் இருக்கும். போட்டிகள் அதிகரிக்கும். சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகள்லாம் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். வீண் அலைச்சலும் அதனால் மனசோர்வும் உடல் அசதியும் உங்களுக்கு உண்டாக போகுது. வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள்லாம் நீங்கள் மேற்கொள்ள நேரிடும். புதிய முயற்சிகளை இந்த மாதத்தில் மேற்கொள்ளணும். நீங்கள் அரசாங்க காரியங்கள்லாம் தாமதமாக தான் முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. மாத பிற்பகுதியில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களின் ஒத்துழைப்பு மனசுக்கு உற்சாகத்தை தரும் விதமாக உங்களுக்கு அமைய போகுது. வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்தில் தங்கள் பொறுப்புகளில் கவனமாக இருக்கிறது ரொம்ப அவசியம். சந்திராஷ்டம நாள்னு கேட்டிங்கன்னா நவம்பர் இருபத்தி ரெண்டு மாலை முதல் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து அதிகாலை வரை சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் கவனமாக இருங்க. அதிர்ஷ்டமான எண்கள்னு பார்த்தீங்கன்னா ஐந்து, ஆறு, ஒன்பது. பரிகாரமாக நீங்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் மற்றும் மகாலட்சுமி அஷ்டகம் பாராயணம் செய்கிறது நல்ல பலன்களை தரும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு துளசி அர்ச்சனை செய்கிறது நன்மை. மேலும் கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதகாரர்களுக்கு தெளிவான சிந்தனையும் எடுக்கும் வேலைகளை முடிக்கும் ஆற்றலும் கொண்ட உங்களுக்கு கார்த்திகையின் நன்மையான மாதமாக அமைஞ்சிருக்கு. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் உங்கள் நிலையில மாற்றத்தை ஏற்படுத்த போறார். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க போகுது. வாடகை வீட்டில் வசித்து வருவாங்க சொந்த வீட்டுக்கு குடியேறும் நிலை ஏற்பட போகுது. சிலர் வசிக்கும் ஊரை விட்டு வெளியூர் செல்ல வேண்டிய நிலை உண்டாகும். டிசம்பர் ஆறு வரை ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் புதன் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளை வெற்றியாக்க போறார். தடைப்பட்ட வேலைகளை நடத்தி தரப்போறார். கடன் கேட்டும் கிடைக்காமல் இருந்த நிலையை மாற்ற போறாரு. கையில பணப்பழக்கத்தை ஏற்படுத்த போறாரு. சிலருக்கு புதிய ஒப்பந்தமெல்லாம் கிடைக்க வைப்பார். புதிய இடம், வீடு வாங்கும் கனவை நிறைவேற்றி வைப்பார். ராசிநாதன் சுக்கிரன் நவம்பர் இருபத்தி ஏழு வரை உடல்நிலையில சிறிய சங்கடங்களை ஏற்படுத்தலாம். அதன் பிறகு நட்பு வட்டாரத்தால உங்கள் நிலையில திடீர் மாற்றத்தை உண்டாக்கலாம். சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கும் கேது தாய்வழி உறவுகளின் வழியே பிரச்சனை நெருக்கடியை ஏற்படுத்தலாம். சிலருக்கு உழைப்பின் காரணமாக உடல்நலக்குறைவு கூட வரலாம். அதனால இந்த மாதத்துல அனைத்திலும் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. பரிகாரமா நீங்க அனுமனை வழிபட அல்லல்கள்லாம் நீங்கும், நன்மைகள் வந்து சேரும். மேலும் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த நிலையிலும் பிறந்திருந்தாலும் வாழ்க்கையில முன்னேற்றத்தை அடையும் உங்களுக்கு பிறக்கும் இந்த கார்த்திகை மாதமானது கவனமா செயல்பட வேண்டிய மாதமா அமையுது. மங்களகாரகன் குரு மூன்றாம் இடத்துல வக்கரம் அடைஞ்சிருக்கிறதால அவர் முன்பு சஞ்சரித்த இரண்டாம் வீட்டின் பலனை இப்போது கொடுக்க போறார். அதனால குடும்பத்துல சுபிட்சமான நிலை உண்டாக போகுது. எதிர்பார்த்த பணம் வரப்போகுது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும் உங்களால. ஜீவனஸ்தானத்துல சனி ராகு சஞ்சரித்து வருவதால தொழில எதிர்பாராத நெருக்கடி பிரச்சனைகள் உருவாகும். பணியாளர்கள் கவனக்குறைவின் காரணமா மேலதிகாரிகளின் கண்டிப்புக்கு ஆளாக வேண்டியதா இருக்கும். சிலர் உங்கள் மீது புகார் அளிக்கலாம். அதன் காரணமா இடமாற்றம் ஏற்படலாம். அதனால சூழ்நிலையை அறிந்து செயல்படுறது ரொம்ப நல்லது. சுயதொழில் செய்கிறவங்க பிறரை நம்பாம அனைத்திலும் நேரடி பார்வையை செலுத்துறது ரொம்ப அவசியம். உங்கள் விரையாதிபதி செவ்வாய் டிசம்பர் ஆறு வரை சப்தமஸ்தானத்திலும் அதன் பின் அஷ்டமஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறதால சிலருக்கு சட்ட சிக்கல்கள் ஏற்படலாம். உடல் பாதிப்பும் உண்டாகலாம். புதிய இடம் வாங்கும் முயற்சியில சங்கடத்துக்கு ஆளாகலாம். இருந்தாலும் கூட டிசம்பர் ஆறு வரை ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் புதன் உங்களை பா பாதுகாப்பார். வாழ்க்கைக்கு தேவையான வருமானத்தை அளிப்பார். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை நீக்குவார். வங்கியில் கேட்டிருந்த பணம் கையில வருகிற நிலையை உண்டாக்குவார். நவம்பர் இருபத்தி ஏழு முதல் சுக்கிரன் சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால எதிர்பாலினர் விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப அவசியம். வாழ்க்கை துணையின் ஆலோசனை இந்த மாதத்துல நன்மையை உண்டாக்கும். உங்களுக்கு சங்கடத்தை போக்கும். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதால நெருக்கடிகள்லாம் விலகும். பரிகாரமா நீங்க லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட வாழ்க்கையில நன்மை உண்டாகும். மேலும் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதக்காரர்களுக்கு மனசுல தைரியமும் செயல்களில் வேகமும் கொண்ட உங்களுக்கு பிறக்கும் கார்த்திகை மாதம் கவனமா செயல்பட வேண்டிய மாதமா அமைஞ்சிருக்கு. இரத்தக்காரகன் சகோதரக்காரகன் செவ்வாய் டிசம்பர் ஆறு வரை சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால தேவையற்ற சிக்கல்கள்ல மாட்டிக்கொள்ளலாம். கவனமா இருங்க. அதனால சட்ட ரீதியான பிரச்சனைகளை சந்திக்கும் நிலை இருக்கிறதால ஒவ்வொரு வேலையிலையுமே பின்விளைவுகளை பற்றி யோசித்து செயல்படுறது உங்களுக்கு இது நல்லது.
பிறருக்கு ஜாமீன் கொடுக்கறது, முன்னிற்பது போன்ற வேலைகளையும் ஈடுபட வேண்டாம். உங்கள் ராசிக்கு சுகாதிபதியான சூரியன் மாதம் முழுவதும் சப்தம ஸ்தானத்துல சஞ்சரித்த ராசியை பார்க்கறதால திடீர் மாற்றங்கள் சந்திக்கும் நிலை சிலருக்கு ஏற்படும். பணியாளர்கள் மேலதிகாரியின் கோபத்திற்கு ஆளாக நேரிடலாம். அதன் காரணமாக இடமாற்றம் ஏற்படலாம். அதனால ஒவ்வொன்றிலும் கவனமாக இருக்கிறது ரொம்ப அவசியம். ஜீவனஸ்தானத்துல சனியும் ராகுவும் சஞ்சரிப்பதும் பணியாளர்களுக்கு நெருக்கடியை ஏற்படுத்த போகுது. தவறு செய்வோருக்கு சிக்கலை உண்டாக்க போகுது. வியாபாரிகள் தடை பிரச்சனையை சந்திக்கலாம். உங்கள் தட குடும்பாதிபதி புதனின் சஞ்சாரம் டிசம்பர் ஆறு வரை சாதகமாக இருக்கிறதால நெருக்கடிகள் வந்தாலுமே அதை சமாளிக்க முடியும் உங்களால். தேவைக்கேற்ற பணம் வந்து கொண்டிருக்கும் உங்களுக்கு உறவினரால் ஆதாயம் ஏற்பட போகுது. குடும்பத்தினர் உங்களை புரிந்து நடந்துக்குவாங்க. சுயதொழில் செய்கிறவங்க பணியாளர்களை அனுசரித்து செல்வதால் லாபம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் யாரையும் வேலையை விட்டு நீக்க வேண்டாம். உங்களுக்கு அது எதிர்மறையான நிலையை உண்டாக்கும். மூணாம் இடத்தில் உள்ள குரு வக்கரம் அடைஞ்சிருக்கிறதால நன்மை அதிகரிக்க போகுது. குடும்பத்தில் சுபிட்ச நிலை இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். வார்த்தையில தெளிவு இருக்கும். இருந்தாலும் உடன்பிறப்புகளை அனுசரித்து போகிறது தான் நல்லது. விவசாயிகள் இந்த மாசத்துல எச்சரிக்கையோடு இருக்கணும். நீங்கள் பரிகாரமாக நீங்கள் முருகனை வழிபட சங்கடங்கள்லாம் விலகும், நன்மை நடந்தேறும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.